Hi hello welcome back to our channel A P M family. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா saturday morning ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் நான் என்ன ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி கிழங்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்ததுமே வந்து உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து உருளைக்கிழங்கை கட் பண்ணி குக்கரில் சேர்த்துருக்கேன். ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு குயிக்காக வேலையாகும். ஓப்பனில் வேக வைக்கிறத விட குக்கரில் வந்து ஒரு ஒரு விசிலோ ரெண்டு விசிலோ நம்ம விட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு டக்குன்னு வேலையாகும். அதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கு வெந்துட்டு ரெடி ஆகிறதுங்குள்ளேயும் நம்ம வந்து மசாலா பண்ணுறதுக்கு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் கிழங்கு இந்த உருளைக்கிழங்கு மசாலா இருக்கும் இல்லையா, பூரி கிழங்கு, இதுதான் வந்து பெஸ்ட்டு காம்பினேஷனாக சாப்பிடுவோம். அதனால் எப்போ பூரி பண்ணாலும் உருளைக்கிழங்கு மசாலா தான் நாங்கள் ரெடி பண்ணுவோம். இதுக்கு பூரிக்கு சைடிஷ் இதை தவிர வேறு எதுவுமே நான் பண்ணினதில்லை. ஏன்னா உருளைக்கிழங்கு மசாலா தான் பிடிக்குங்கிற மாதிரி செட் ஆகிட்டோம். ஸோ அதனால் எப்போ பூரி பண்ணாலும் இந்த மசாலா தான் நாங்கள் பண்ணுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். என்னென்னா சாமிக்கு பூ வாங்குறது, அப்புறம் காய்கறிகள் இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீரங்கம் பூ மார்க்கெட் பக்கத்தில் மார்க்கெட்டுக்கும் போயிட்டு பூ மார்க்கெட்டுக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு இருக்கோம். ஏன்னா பூ வந்து மார்க்கெட் மாதிரியான ஏரியாங்களில் நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டெய்லி பூஜை பண்ணுறவங்களா இருந்தால் மார்க்கெட்டில் பூ வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே சௌரியமாக இருக்கும். ப்ளஸ் அதே நேரத்தில் கொஞ்சமான காஸ்ட்டில் நிறைய பூ நமக்கு கிடைக்கும். பூ கடைகளில் வாங்குறத விட பூ மார்க்கெட்டில் போய் நம்ம வாங்குறது ரொம்பவே சௌரியம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு நான் தாளிக்க போகிறேன். தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கதெல்லாம் வதக்கி கடலை மாவு வந்து கொஞ்சமாக நான் வந்து கரைச்சி விட்டு அந்த மசாலா வந்து ரெடி பண்ணுவேன். எப்படின்னா ஒரு கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், க கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கி மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டால் போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த த நல்லா ஓரளவுக்கு வெங்காயம்லாம் வெந்ததுக்கப்புறம் இந்த கிழங்கையும் மசிச்சு போட்டுட்டு கடலை மாவு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கரைச்சி ஊற்றிருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் ஒரு ஹோட்டலில் இருக்கிற ஸ்டைல்ஸில் வரும் இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் கொத்தமல்லியில் தூவி முடிச்சாச்சு. அது ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா மாவு ஆல்ரெடி நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். ஒரு இருபது நிமிஷம் பக்கம் மாவு ஊறி ரெடியாக இருக்குது. வெளியில் போகிற வேலை இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணணும்னு நான் வந்து எல்லா ஒர்க்கும் மார்னிங்லேருந்து பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பூரிக்கும் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சமாக சேர்த்து ஒரு அகலமான பேனில் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா எண்ணெய் கொஞ்சமாக சேர்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா சுட்ட எண்ணெய் ரொம்ப ரீஹீட் ரீஹீட் நம்ம பண்ணுறதை விட கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு போடுறது நல்லதுனால அகலமான இந்த ஆப்பக்கடாயில் வந்து நான் போட்டிருக்கேன். இப்படி தான் வந்து இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் ரொம்பவே யம்மியாக போணுச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்க்கெட் கிளம்பிட்டோம். மார்க்கெட் பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம் பூ மார்க்கெட்டில் பூ வந்து எப்போவுமே வந்து பூ ஸ்ரீரங்கம் பூ மார்க்கெட்லேருந்து தான் எல்லா பக்கமுமே வந்து போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ டேரெக்டாக நம்ம வாங்கும்போது நமக்கு ரொம்பவே கம்மியாக கிடைக்கும். அதனால் அங்கே வந்து ஒரு மந்த்லி டூ டைம்ஸ் அந்த மாதிரி நாங்கள் வாங்கிப்போம். இப்போ பார்த்திங்கன்னா என்னென்ன பூ வாங்கினோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரோஸ் வந்து கலர் கலராக குட்டி குட்டி ரோஸ் விற்கும் இல்லையா, அந்த ரோஸ் வாங்கிக்கிட்டோம். இதில் வந்து orange colour, red colour, yellow colour இந்த மாதிரி ஒரு மூணு டைப்பாக வந்து ரோஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இது ஆரஞ்சு கிடையாது, ஒரு மாதிரியான பிங்க் கலர், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து செவ்வந்தி பூ, செவ்வந்தி பூவும் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர், அதுக்கப்புறம் வெள்ளை கலர், இந்த ரெண்டு கலர்லேயுமே வாங்கியிருந்தோம். பூவோட ரேட்டு பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பேக்கெட்டில் இருக்கிற மொத்தமும் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இப்போ நம்ம வெளியில் வந்து ஒரு முழம் கதம்பம் வாங்குறோன்னா கண்டிப்பாக ஐம்பது ரூபா சொல்லுவாங்க. அதில் கொஞ்சோண்டு பூ இருக்கும். ஐம்பது ரூபா செலவு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா டெய்லி பூஜை பண்ணும்போது நமக்கு பூவுக்கு பஞ்சமே இருக்காது. ஸோ இந்த ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இவ்வளோ பூ நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இந்த பூவை வந்து நான் எப்படி ஸ்டோர் பண்ணுவேன் ஃப்ரிட்ஜில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாங்கும்போது பூ வந்து கடையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அவங்க எடுத்துலாம் தர விட மாட்டாங்க, அவங்களே எடுத்து நிறுத்து கொடுத்துருவாங்க இல்லையா. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வீணாக போகிற பூக்கள்லாம் இருக்கும். அதனால் அந்த மாதிரி பூக்களெல்லாம் நான் வந்து எடுத்து தனியாக ஒரு பாக்ஸில் போட்டுடுவேன். அதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பூ எல்லாத்தையும் ஒரு ஒரு பாக்ஸில் போட்டுருவேன். நம்ம வந்து சாமிக்கு வைக்கும்போது வீணாக போன பூலாம் வைக்கக்கூடாது இல்லையா, அதனால் அந்த மாதிரி பூக்களெல்லாம் எடுத்துட்டு நம்ம இதழ்களை வந்து உதுத்து நம்ம உருளியில் போடுறதுக்கெலாம் வச்சுக்கலாம். அதனால் அதெல்லாம் வந்து நான் தனியாக ஸ்டோர் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்க பூவெல்லாம் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிடுவேன். எப்படி ஸ்டோர் பண்ணுவேன்னா, ஒரு பாக்ஸில் வந்து டிஷ்யூ பேப்பர் அடியிலையும் மேலேயும் டிஷ்யூ பேப்பர் போட்டு ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து எப்பவும் போல் நம்ம பாக்ஸ் ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எங்களுக்கு கொடுக்கும்போது இந்த ரெட் கலர் பூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீணாக போன மாதிரி தான் இருக்குது. எல்லா பூக்களுமே ஒன்று ரெண்டு ரெட் கலர் பூ தான் வந்து நல்லா இருந்துச்சு. ரொம்ப நிறைய ரெட் கலர் பூ வந்து நல்லா இல்லை. இந்த மாதிரி ஒரு சின்னதாக வாளி மாதிரி ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே வந்து அடியில் டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கேன். அப்புறம் பூ பூவை வந்து போட்டுட்டு அது மேலேயும் மூடி போடுறதுக்கு முன்னாடியும் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டேன். இந்த மாதிரி நான் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறது வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ இது மாதிரி தான் நான் ஸ்டோர் பண்ணுவேன். அவ்வளோதான். இப்போ இப்படியே வந்து நம்ம மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு டென் டேஸ் வரைக்குமே அப்படியே இருக்கும். ஏன்னா நம்ம டெய்லி எடுத்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அப்போ ஒரு சில பூக்கள் வந்து வீணாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் நான் எடுத்து போட்டுட்டு டெய்லியும் நம்ம பார்த்துட்டே இருக்கிறதுனால நமக்கு வீணாக போகிறதுக்கு வேலையே இருக்காது. ஒரு பூ வீணாக போயிடுச்சு அப்படின்னா அது கூடவே பக்கத்தில் இருக்க பூக்களும் வீணாக போயிடும். ஸோ நம்ம அடிக்கடி எடுத்து பார்க்குறதுனால அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நான் எடுத்துருவேன். இது வந்து எனக்கு ஒரு டென் டேஸ்க்கு தாராளமாக வரும். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பாக்ஸில் பூ வந்திருக்கு. இந்த ப்ளூ கலர் மூடியில் சாரி அந்த ப்ளூ கலர் மூடி போட்டிருக்கு இல்லையா, அந்த ஒரு பாக்ஸில் மட்டும் வந்து கொஞ்சம் வீணாக போன மாதிரி பூக்கள் அது ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக இருக்குது. அதை வந்து உருளியில் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக ஒரு காஃபி குடிச்சிட்டு என்னோடய ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இனிமேல் லன்ச் ஒர்க்குக்கு தான் நான் வந்து கிச்சனுக்கு வரணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். காஃபி பார்த்திங்கன்னா சூப்பராக ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி குடிச்சிட்டு என் என்னோடய அன்றைக்கி மார்னிங் ஒர்க் வந்து ஃபினிஷ் ஆனுச்சு. இப்படி தான் வந்து சாட்டர்டே மார்னிங் எனக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக பூக்களை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாயிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான ஒரு விலாகில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much. Bye.